வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிரேக்கத்திற்கும் கீழடிக்கும் உள்ள தொடர்பினை கடந்த பகுதியில் பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றும் ஒரு சில தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். மனிதகுலத்தின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு நாகரிகத்தின் தொன்மையை மனிதர்கள் ஓரிடத்தில் நிலையாக தங்கி நகரங்களை கட்டமைத்து தொழிற்கூடங்களை உருவாக்கி கல்வி, கலை, இலக்கியம், தொழில் என்று வாழ்ந்ததின் எச்சங்களில் இருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். கிரேக்க நாகரிகத்தின் வளர்ச்சி உலகின் தொன்மையான நாகரிகங்களுள் அதுவும் ஒன்று என்பதை ஐயமற காட்டுகின்றது. இந்த காணொளியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் ஏதென்ஸ் நகரின் இந்த தொல்லியல் தளத்தில் மனிதர்களின் செயல்பாடு கிமு 3500 மற்றும் கிமு 3000த்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் முதன் முதலில் தோன்றியிருக்கின்றது. அதாவது இன்றைய தேதிக்கு 5500 ஆண்டுகளுக்கு முன்னரே உருவாகி இருக்கின்றது. கிமு 9ஆம் நூற்றாண்டு வரை குடியிருப்புகள், தொழிற்கூடங்கள் மற்றும் கல்லறைகள் என ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு நகர வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிமு 8ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக மட்டுமே இருந்த மனிதர்களின் குடியிருப்புகள் கிமு 5ஆம் நூற்றாண்டின் இறுதியில் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்டு அதன் நகர்ப்புற தன்மையை பெற்றிருக்கின்றது. கிமு 1ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் குடியிருப்பு பகுதிகள் நேர்த்தியான தெருக்கள், சிறிய உள் முற்றங்களை கொண்ட வீடுகள், வணிக பகுதிகள் மற்றும் தொழிற்கூடங்கள் என ஒரு நகர நாகரிகத்தின் அத்தனை கூறுகளோடும் இருந்திருக்கின்றன. ஆனால் கிமு 86இல் ரோமானிய ஜெனரல் சுல்லாவின் துருப்புக்களால் இப்பகுதி அழிக்கப்பட்டது. அதன் பின்னர் பல ஆண்டுகளாக இப்பகுதி கைவிடப்பட்ட நிலையிலேயே இருந்திருக்கின்றது. அதன் பிறகு வந்த காலகட்டத்தில் முன்பிருந்த நகரின் இடிபாடுகளின் மேல் முதலில் தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. பின்னர் கிபி 2ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இருந்து இப்பகுதி ஒரு புதிய மாற்றத்தை காண்கின்றது. நெடிய வரிசைகளை கொண்ட முற்றங்களை கொண்ட வீடுகள், அவற்றுள்ளும் வசதியான ஒரு சில வீடுகளில் பலவிதமான வண்ண ஓவியங்கள் மற்றும் மொசை தளங்களை கொண்ட அறைகள் மற்றும் மிகவும் ஆடம்பரமான குடியிருப்புகளில் தனிப்பட்ட குளியல் மற்றும் கழிவறைகள் கூட இருந்திருக்கின்றன. மற்றபடி நகரினுள் பொது கழிப்பறைகள் இருந்திருக்கின்றன என்பது அந்த நாகரிகத்தினுடைய வளர்ச்சி நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. கிபி 267இல் நன்கு வளர்ச்சி அடைந்திருந்த இந்நகரம் மீண்டும் ஒருமுறை வடக்கில் இருந்து வந்த ஜெர்மானிய பழங்குடியினரான ஹெருலியன்களால் அழிக்கப்பட்டது. அதன் பின்னர் இவ்விடம் கிபி 4ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இருந்து 5ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை மீண்டும் புனரமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உருவான அனைத்து வீடுகளும் பெரிய முற்றங்களை கொண்டிருந்திருக்கின்றன. சிறிய வீடுகளுக்கு அருகில் நடுத்தர வர்க்கத்தினருக்கு ஏற்ற சொந்தமான பெரிய ஆடம்பரமான கட்டமைப்புகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றன.
மேலும் வசதியான மேற்குடி மக்களின் நகர்ப்புற வில்லாக்களும் உருவாகி இருக்கின்றன. இவ்விடத்தில் வில்லாக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தினுடைய எச்சம் இன்றும் எஞ்சி இருக்கின்றது. மொசைக் தளங்கள் மற்றும் ஒரு தனிப்பட்ட குளியல் அறையை உள்ளடக்கிய ஓர் ஆடம்பரமான குடியிருப்பினைத்தான் இப்போது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இது அநேகமாக உயர் அதிகாரி அல்லது உள்ளூர் பிரபு ஒருவரின் இருப்பிடமாக இருந்திருக்க வேண்டும். அதற்கடுத்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் கிரேக்க கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் புதுமையான கூறுகளுடன் கூடிய ஒரு புதிய கட்டிடம் உருவாகி இருக்கின்றது. இந்த கட்டிடமும் இவ்விடத்தில் மறுசீரமைப்பு பெற்ற அல்லது புதிதாக அமைக்கப்பட்ட மற்ற வீடுகளும் ஏத்தன்ஸ் நகரத்தில் அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருந்த மிகுதியான நகர்ப்புற வாழ்க்கையின் தொடர்ச்சியை குறிக்கின்றன. கிபி 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சில கட்டிடங்கள் அழிக்கப்பட்டும் மற்றவை சேதமடைந்தும் இருக்கின்றன. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கட்டிடத்தின் கீழ் மட்டத்தில் தொழிற்பட்டறைகள் நிறுவப்பட்டு குறைந்தது 8ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை செயல்பட்டிருக்கின்றன. ஆனால் பின்னர் அவையும் கைவிடப்பட்டு பல ஆண்டுகளாக அப்பகுதி வெறிச்சோடி கிடக்கின்றது. ஆனால் மீண்டும் ஒரு முறை நகர நாகரிகம் இங்கே தலைதூக்கி இருக்கின்றது. புதிய வீடுகள் மற்றும் பட்டறைகள் கிபி 10 முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை உருவாகி இருக்கின்றன. அவை அனைத்தும் 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இவ்விடம் இறுதியாக கைவிடப்படும் வரை செயல்பட்டிருக்கின்றன. ஆக மொத்தம் தொடர்ச்சியாக கிமு காலகட்டத்திலிருந்து கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை இங்கே ஒரு மிகப்பெரிய நாகரிகம் இருந்ததற்கான அனைத்து அம்சங்களும் நமக்கு தெரிய வருகின்றது. கிபி 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இக்கட்டிடத்தின் இடிபாடுகளின் மேல் ஏத்தன்ஸ் நகரின் முதல் இராணுவ மருத்துவமனை அமைக்கப்பட்டது. இது வெய்லர் கட்டிடம் என்று பெயரிட்டு அழைக்கப்பட்டது. இன்று இந்த கட்டிடத்தில் அக்ரோபோலிஸ் அருங்காட்சியகத்தின் நிர்வாக அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பல்லாயிரம் மைல்கள் தாண்டி இருக்கும் கீழடியிலும் ஒரு மிகப்பெரிய நாகரீகம் இருந்திருக்கின்றது. கீழடியில் சுடு செங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள், குடியிருப்புகள், குடிநீர் குழாய்கள், அதிலும் நீரை வடிகட்டும் தொழில்நுட்பம், கழிவு நீர் கால்வாய்கள், மருத்துவ உபகரணங்கள் என சங்க இலக்கியங்கள் சுட்டிக்காட்டிய ஒரு மாபெரும் வரலாற்று நகர நாகரிகம் இருந்திருக்கின்றது என்பது புலனாகின்றது. இங்கு கிடைத்த செராமிக் பொருட்களும் பானை ஓடுகளும் கீழடிக்கும் மேற்குலகில் ரோமாபுரி வரைக்கும் இருந்த வணிக தொடர்பினை காட்டுகின்றது. கிரேக்க மற்றும் கீழடி நாகரிகங்களுக்கு இடையில் குறிப்பாக கட்டிடக்கலை, நகரமைப்பு, தொழிற்பட்டறைகள், நீர் மேலாண்மை ஆகியவற்றில் நிறைய ஒற்றுமைகள் இருந்திருக்கின்றன. இவ்விடத்தில் கிரேக்கமும் தமிழும் மிகவும் தொன்மையான செம்மொழிகள் என்பதையும் நாம் நினைவில் கூற வேண்டும். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான இந்த நாகரிகங்கள் தனித்தனியாக உருவானவையா, இல்லை வணிக தொடர்பு மூலம் ஏற்பட்ட தொடர்பால் பரிமாறிக்கொள்ளப்பட்ட அறிவு பரிமாற்றமா என்பவையெல்லாம் எதிர்கால ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை.
ஆனால் இந்த நாகரிகங்கள் ஏதோ ஒரு மெல்லிய நூல் இழையால் பிணைக்கப்பட்டிருக்கின்றன என்பது திண்ணம். நண்பர்களே, இந்த காணொளியில் நீங்கள் கண்ட இந்த அகழ்வாய்வு பகுதி ஜூன் 2024இன் இறுதியில்தான் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. அதை ஜூலை 2024இன் முதல் வாரத்திலேயே காணும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெற்றதை என் வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவமாகவே கருதுகின்றேன். எனவே அதை இதுகாறும் உங்களோடும் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அடுத்து இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களும் நன்றிகளும்.